Karunanidhi ஏன் சட்டமன்றத்திற்கு வந்து பேசவில்லை என முதலமைச்சர் ஜெயலலிதா கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று நடைபெற்றது. இதில் பேசிய முதலமைச்சர் ஜெயலலிதா, கடந்த 2010ஆம் ஆண்டு அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போது ஒற்றையாளாக தான் பேசியதாக கூறிய அவர், அந்த துணிச்சல் திமுக தலைவர் கருணாநிதிக்கு ஏன் இல்லை என கேள்வி எழுப்பினார். கருணாநிதி சட்டசபைக்கு வந்து விவாதத்தில் ஈடுபட்டிருக்கலாமே என்றும் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்தார்.
விவாதங்கள் மீது அக்கறையும் நம்பிக்கையும் இருக்குமேயானால் 10 திமுக உறுப்பினர்கள் இன்று சட்டமன்றத்திற்கு வந்திருக்கலாமே. வந்தார்கள், ஆனால் உடனே வெளிநடப்பு செய்து விட்டார்கள். அவர்களில் இருவர் தங்கள் கருத்துக்களை எடுத்துச் சொல்லி இருக்கலாமே. இன்று வந்தவர்களில் முன்னாள் அமைச்சர்கள் கூட இருந்தார்களே, அவர்கள் என்ன பேச தெரியாதவர்களா? அவர்களில் இருவராவது தங்கள் கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கலாமே. சஸ்பெண்ட் செய்யப்படாத திமுக எதிர்கட்சி உறுப்பினர்கள் இன்று வருவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். அவர்கள் வந்திருந்தால் அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது 2006 முதல் 2011 வரையிலான ஆட்சி காலத்தில் நடைபெற்ற வெட்கக்கேடான சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் விதமான சம்பவங்களை எல்லாம் எடுத்துரைக்கலாம் என்றும் அதற்கான ஆதாரங்களை இந்த போட்டோ ஆல்பத்தில் கொண்டு வந்து அதை சபாநாயகர் அவர்களுக்கும் சமர்ப்பித்திருக்கிறேன். நான் தயாராக வந்தேன், ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லாமல், பயன்படுத்த வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது.
தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை எனவும் அவர்களது செயல்பாட்டில் திருப்திகரமாக இல்லை என்றும் இதே நிலை தொடர்ந்தால் தான் திரும்பி சென்று விடுவேன் என்று மராத்தான் பரிசளிப்பு விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி அதிரடியாக பேசினார்.